ஓம் நமோ நாராயணா. எம்பெருமானின் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெனஸ்டே, குரோதி தை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை ஜனவரி. இன்று மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம், கரிநாள். நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று ஐம்பத்தி மூணு வரை பூசம், பின்பு ஆயில்யம். திதி இன்று அதிகாலை நான்கு இருபத்தி நாலு வரை பிரதமை, பின்பு துவிதியை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் மூலம் பூராடம். நல்ல நேரம் காலை ஒம்போதரை டு பத்தரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஏழரை டு ஒம்பது, குளிகை பத்தரை டு பன்னெண்டு, சூலம் வடக்கு.
பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு SUBSCRIBE லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
இன்றைய ராசி பலன் மேஷ.